பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். செழியனுக்கு புரோக்கர் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் நடக்குது. அப்போ நம்ம செழியனை கூப்பிட்டுட்டு வந்து இவன் தான் மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இப்போ செழியன் வந்து எதுக்காக பாட்டி இதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உனக்கு தாண்டா பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, எனக்கு மாப்பிள்ளையே பிடிச்சிருக்குன்னு சொன்னதும் செழியன் கோவப்பட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. இப்போ பாக்கியாவும் இனியாவும் வராங்க. இவன் தான் மாப்பிள்ளையோட அம்மான்னு சொன்னதும் யார் அத்தை இவங்கனதும் செழியனுக்கு பொண்ணு பார்க்க சொல்லியிருக்கோம்ல, பொண்ணு வீட்டுக்காரங்க வந்திருக்காங்கன்னு சொன்னதும் ரொம்பவே கோவமா பாக்கியா போயிட்டு சரியா இதே மாதிரி நீ அமைதியாக இருந்தால் உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, தயவு செஞ்சு நீ எதிர்த்து பேசணும், எல்லா விஷயத்துக்கும் அமைதி மட்டுமே பதில் கிடையாது, புரியுதான்னு சொன்னதும் சரிம்மான்னு சொல்லிட்டு இப்போ செழியனை கூட்டிகிட்டு வந்து பாக்கியா வந்து எல்லாரும் மன்னிச்சிடுங்க, என்னுடைய பையனுக்கு ஜெனி கூட சேர்ந்து வாழதான் விருப்பமா, அவன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்னு சொன்னதும் ஈஸ்வரி வீட்டில் இருக்க எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. டேய் செலியா, அவ நீ வேண்டான்னு சொல்லிட்டு அவ விட்டுட்டு போனவடா, அவளுக்காக நீ பார்க்கறியான்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு பாட்டி, அவ எவ்வளோ நாளுக்காக வேற யாரு கூடனா வாழ்ந்துட்டு போட்டோம், ஆனால் என் மனசுல இருக்கிறது ஜெனி மட்டும்தான் சொல்லிட்டு ரொம்பவே தீவிரமாக இருக்காங்க செலின். இதை கேட்டு ஈஸ்வரி ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.